சமீபத்தில் ஒரு திரைப்பட விழாவுக்கு போயிருந்தோம். அதில் என்னாச்சுன்னா, அந்த விழாவில் வந்து நிறைய பஃபே சிஸ்டம் இருந்துச்சு. பஃபே சிஸ்டம் வந்தோடனே அதில் ஒரு நண்பர் மட்டும் என்ன பண்ண, திரைப்பட விழாவில் பண்ணும்பொழுது டீ காஃபி அப்புறம் போன்விட்டா அதெல்லாம் வரிசையாக இருக்கும்பொழுது ஒரு இதுக்கு வந்து போன்விட்டா இருக்குனாக்கா அதுக்கு ஒரு சுகர்லெஸ், அது மாதிரி டீ இருக்குன்னா டீக்கு ஒரு சுகர்லெஸ் எல்லாம் வச்சுருந்தார். அல்லது இன்னும் ஒரு இடத்துல போகிறப்ப என்ன பண்ணாங்க, எல்லாத்தையும் எம்டியாக வச்சுட்டு ஸ்டார் ஹோட்டலில் வழக்கமாக செய்யறது, பெரிய ஹோட்டல்ஸ் இல்லையா, சுகர் தனியாக வச்சா தேவைப்பட்ட ட்ராப்ஸ் போடுறாங்க, சுகர் ஃப்ரீ ட்ராப்ஸ் வச்சுருக்காங்க. அல்லது வந்து இந்த கிறிஸ்டல் வைக்கிறாங்க, அந்த மாதிரி வைக்கிறாங்க. என்னன்னா இதில் வந்து இந்தியாவில் வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் சொல்லுது, உலக இந்தியாவில் வந்து 2 பேரில் ஒருத்தர் வந்து சுகர் கம்ப்ளைண்ட் இருக்கு, தெரியாமலே இருப்பவர் வந்து அந்த 60% வந்து தெரியாமலே போய் புட்டுட்டு போயிடறான். தெரியும் ஒன் ஃபைன் மார்னிங் வந்து அந்த இருதய கோளாறு ஹார்ட் அட்டாக்னு போயிடறான். இது என்னன்னா சுகருடைய இன்னொரு வடிவம் தான். ஒரு நல்ல காரியம். இதை மாதிரி எல்லா ஃபங்க்ஷன்லையும் பண்ணலாம். அந்த திருமண விழாவாக இருக்கட்டும், எல்லாம் பண்ணால் நல்லா இருக்கும்ல. இது வந்து அட்வைஸ் அம்புஜமா எடுத்தாலும் சரி, அட்வைஸ் அண்ணாச்சாமியாக எடுத்துட்டாலும் பண்ணீங்க. அடுத்தாப்புல இன்னொருன்னா, ஒரு கோயில் திருவிழா உள்ளூரில் ஒரு கிராம தேவதை, அதுக்கு நல்ல கூட்டம், ஆட்டம் பாட்டம்லாம் போட்டுக்கிட்டு வச்சோம்னு வச்சுக்க, எல்லாம் பல்லாம் க்ளீனாக போட்டுக்கிட்டு வந்தோடனே ஏகப்பட்ட கூட்டம், சாதாரண கூட்டத்தை விட ஏகப்பட்ட திருவாரூர் தேரை விட திருப்பதி தேரை விட பழனி இதை விட என்ன பண்ணுது, இந்த கூட்டம் போட்ட உள்ளூரில் பெரிய கூட்டமாயிடுது. இந்த பச்சை புள்ளிகளை அழைச்சிட்டு போகிறப்ப என்ன பண்ணுறாங்கன்னா, சமயத்தில் கையை விட்டு போயிடுது, இல்லை வேறு எதுவும் வேடிக்கை பார்த்துட்டு போயிடுது. அது மாதிரி இல்லை, அந்த காவல்துறை என்ன பண்ணுறாங்கன்னா, கையில் வந்து அந்த பிள்ளையோட பேருக்கு யார் உள்ள வரனா புள்ள பேர் விலாசம் ஃபோன் நம்பரு ஏன்னா ஃபோன் பண்ணி இன்னொருடைய பிள்ளை இங்கே நிற்கிறது, வாருங்கள் வாருங்கள், அங்கே வாங்க இங்கே வாங்கினா சேரத்துக்கு கூட பிரச்சனையாக போடுது. அதனால் கட்டி விட்டாச்சுன்னா அங்கேயே பேர் சொல்லி கூப்பிட்டாச்சுன்னா வந்துடுறாங்க. இதே மாதிரி பண்ணலாமே. எல்லா கோயில் திருவிழா சிக்கலில் சிங்காரவன் கோயிலோட இதாக இருக்கட்டும், அந்த இதில் திருச்செந்தூர் முருகன் கோயிலாக இருக்கட்டும், எல்லா கோயிலும் சமயபுரம் மாரியம்மன் கோயில் திருவிழாவாக இருக்கட்டும், எல்லாத்தையும் இப்படி பண்ணால் நல்லா இருக்கும்ல. ஐயப்பன் கோயில் கூட பண்ணால் நல்லா இருக்கும். முந்தி வந்து இப்போ இடையில வந்து ஒரு மேட்டர் என்னாச்சுன்னா, பெண்ணு மாப்பிள்ளைக்கு வந்து பிளட் டெஸ்ட் பண்ணுங்கிற ஒரு சிஸ்டம் வந்துட்டு இருந்துச்சு. பிளட் டெஸ்ட் பண்ணுறப்போ அது வேறு எதாவது வேண்டாத நோய்கள் ஏதாவது இருக்குன்னா, அது எப்படி என்ன பார்த்தீங்க, ஆம்பளே பார்த்தியா சும்மாரியா என்னன்னு பார்க்குறது, ஏன் இந்த குதி குதிக்கிற, கல்யாணத்தை பண்ணி விட்டு அப்புறம் தெரிஞ்சு பண்ணுறதுக்கான்னு சொல்லிட்டு ஒரு சூழ்நிலை இருந்து, இப்பொழுது ஒரு பெண்மணி, ஒரு பொம்பளை பிள்ளை, ஒரு ஆசையோடு இருந்த ஒரு நல்ல ஒரு ரெகுலராக போயிட்டு கல்யாணம் பண்ணிட்டு எல்லாம் பண்ணி பார்த்தா இல்லற வாழ்க்கையே இல்லையா, இல்லைன்னா மேட்டரே இல்லையா. அப்புறம் என்னத்துக்கு போய் பண்ணிட்டு கிடக்குறோம், அப்படியே மனசார சினிமாவில் இருக்கிற மாதிரி மனசுக்கு மனசார ஒத்து ஓதி எல்லாம் போகிறதுக்கா? என்ன மேட்டர்னா, இவனுக்கு கடன் இருந்திருக்கு 15. அது இப்போ ஆம்பளை பிள்ளை பிறந்தோம் என்ன பண்ணுது, கல்யாணம் பண்ணிட்டு போனால் வரமாட்டான்னு சொல்லிட்டு வீட்டு கடன், அப்புறம் தொழில் கடன், ஊர் உலகத்து கடன் கூட அந்த பெற்றோர்கள் படிக்க வைக்க கடன் எல்லாத்தையும் முடிச்சு வாங்கிறாங்க. ஒரு 50 லட்சம் ரூபாய்க்கு வாங்கிறாங்க. இது பொண்ணு வீட்டிலேருந்து வரும்னு எதிர்பார்க்குறேன், வந்தால் ஓகே, வராட்டினா என்ன பண்ணுதுன்னா இந்த சிபில் ஸ்கோர் பிரச்சனை வந்துடும்.
வாங்கினத்தை ஒழுங்காக கட்டுறது. இப்போ 700லேருந்து 900 வரலையும் அந்த சிபில் ஸ்கோர்னு உங்களுக்கு நிறைய நண்பர்களுக்கு தெரியும். நீ எந்த பேங்க் போனால் பார்த்துட்டு, முந்தியெல்லாம் அந்த சர்க்குலேஷன் விடுவாங்க. இப்போ சிபில் ஸ்கோரை இதில் பண்ணிட்டோம்னு வச்சு, ஆதார் கார்டு பேன் கார்டு தூக்கி போட்டோம்னு வச்சுக்க, சிபில் ஸ்கோர் வந்துடும். இதில் பார்த்தா அந்த பையன் என்ன பண்ணிட்டாருனாக்கா, பொண்ணு பார்த்தா அடிச்சு, அதான் அந்த பொண்ணோட பெரியப்பா இடைஞ்சல் கொடுக்குறோம் இல்லை மாமா அந்த மாதிரி கொடுப்போது, ஏப்பா அந்த சிபில் ஸ்கோர் என்னப்பா, அவன் இதை கொடுப்பா, பேன் கார்டை கொடுப்பா அப்படின்னு போட்டு பார்த்தா கீழேக்கு கீழே போயிருக்கு. அவன் வந்து அந்த பையன் கடன் வாங்கலை, வாங்கினவனுக்கு வந்து ஷூரிட்டி போட்டான் பாருங்க, அது வாழ்நாள் முழுதும் அடைக்கிற மாதிரி வந்துச்சு, ஜென்மத்துக்கு வராது. இப்படி பார்த்தவனுக்கு குடும்ப வாழ்க்கை மேலே ஆர்வம் இருக்குமா என்ன? வந்து பார்த்தா ஐயோ எவன் வந்து எங்கே கூப்பிடுவானோ, ஏது போன வருவானோ, இவன் வாங்கின கடனே ஷூரிட்டி போட்டா சேர்த்து பண்ணிடுச்சு. அதனால பெற்றோர்கள் பெண்ணை கொடுக்கும் பொழுது, ஈவன் பெண்கள் கூட அப்படி இருக்கிறார்கள். பெண்கள் வந்து மாப்பிள்ளை கொடுக்குறப்போ அந்த பிள்ளையோட என்ன பண்ணுதுன்னா, கடனை என்ன வாங்கி கண்ணை அப்படின்னா அப்பா அம்மா விட்டு போகிறோமே, அவங்களே தான் பண்ணுவான், வேண்டப்பட்ட மனுஷன் நண்பர்கள் செய்ய உறவினர் செய்ய செஞ்சு மாட்டிக்கிறாங்க. அதாவது சிபில் ஸ்கோரை கொஞ்சம் பார்த்தீங்களே திருமணத்துக்கு முந்தைய நல்லா இருக்கும்.